அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இயற்கையாக ரசாயன உரங்கள் இல்லாமல் விவசாயம் பண்ணுறதுக்கு மீன் அமிலம் தயார் பண்ணிகிட்டு இருக்குது. ஓ இதான் மீன் அமிலம். இதில் பார்த்தோம் அப்படின்னா இருபது கிலோ மீன் கழிவு, அப்புறம் இருபது கிலோ நாட்டு சர்க்கரை, அப்புறம் ஒரே ஒரு எலி, அதை மட்டும் போட்டு கிண்டுறோம். இதில் எலி ஏன் போடுறோம் அப்படின்னா, எலி ஒன்று தான் செத்த எலி இதில் போட்டு கிண்டி வச்சோம் அப்படின்னா நம்ம பயிர்களுக்கு இந்த மீன் அமிலத்தை ஸ்ப்ரே பண்ணும்போதோ அல்லது தண்ணியில் கலந்து விடும்போதோ எலிகளோட தொல்லை குறையும். ஸோ அதனால் இதில் வந்து ஒரு எலியும் போட்டிருக்கு. இப்போ போட்டு நல்லா கலக்கி எடுத்துட்டேன். நல்லா லிக்விடாக நல்லா தண்ணியாக மாறிடுச்சு. இதை அப்படியே மூ மூடி வச்சுட்டு ஒரு இருபத்தஞ்சி நாள் அப்புறம் எடுத்தோம் அப்படின்னா இந்த மேலே இருக்கிற கழிவு அப்படியே மேலாக்கில் இருக்கும். அந்த மீன் அமிலம் மட்டும் அப்படியே கீழே போயிடும். நன்றி.